Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு அமெரிக்காவில் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு தாக்குதல் பற்றி பார்க்க போகிறோம். இது கிளியர் கட்டான ஒரு பயங்கரவாத செயல். பட் இவங்களுக்கு அங்கே ஒரு அந்த பாரபட்சம் அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. கேபிட்டல் ஜூயிஷ் மியூசியம், வாஷிங்டன் நகரத்தில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய ஒரு மியூசியம் அது. 21ஆம் தேதி மே மாதம் சாயங்காலம் அந்த இடத்துல இலியாஸ் ரோட்ரிக்ஸ் அப்படின்ற 35 வயது சிகாகோவை சேர்ந்த ஒரு நபன், அவன் துப்பாக்கி எடுத்துட்டு உள்ளே வரான். அதில் திடீர்னு கண்மூடித்தனமாக உள்ளே சுட்டு அங்கே 2 ஜூஸ் யூதர்கள் இறந்து போகிறாங்க. இவங்க 2 பேருமே இஸ்ரேலோடைய டிப்ளமேட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தில் வேலை செய்யக்கூடிய டிப்ளமேட்ஸ். 2 பேர் கொல்லப்படுறாங்க. அதன் பிறகு போலீஸ் வந்து அவனை கைது செய்து வெளியேற்றக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் கேபிட்டல் ஜூயிஷ் மியூசியம் அப்படின்றது அங்கே ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அமெரிக்கன் ஜூயிஷ் கம்யூனிட்டி, அமெரிக்காவில் வாழக்கூடிய யூதர்களுடைய கம்யூனிட்டி வந்து இந்த இடத்துல ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அங்கே யங் ஜூஸ், அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள் மற்றும் இந்த டிப்ளமேட் சர்க்கிள் இருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகள், இவங்க தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதில் 2 பேர் கொல்லப்படுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த எலியாஸ் ரோட்ரிக்ஸ் அப்படின்றவன் அவனை பிடிச்சி வெளியில் கூட்டும் போது ஃப்ரீ பாலஸ்தீன், ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்ற கோஷமும், I am going to die, நான் சாக போகிறேன் ஆனால் ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஷம் எழுப்புறான். ஸோ கிளியர் கட்டான ஒரு யூதர்களுக்கு எதிரான ஆன்டிசெமிட்டிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஒரு ஆன்டிசெமிட்டிக் ஆக்ஷன் இது. பட் இவங்க நியூஸ் பேப்பரில் எப்படி கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டர் எலியாஸ் ரோட்ரிக்ஸ் வந்து ஷூட்டர் அப்படின்ட்டு. இப்போ உலகம் முழுக்க இவங்க பண்ணுற இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்தியாவிலையோ எங்கேயோ நடந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பயங்கரவாதிகள், டெரரிஸ்ட் அப்படின்னு போடுவாங்க. ஆனால் இவங்க நாட்டில் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா வெள்ளைக்காரனாக இருந்தால் அது பேர் வந்து ஷூட்டர். ஸோ இதுதான் இவங்களுக்கு அடிப்படை புரிதல். இந்த நாடுகள் ஏன் இன்னைக்கு உலகம் அமைதி இல்லாமல் இருக்கு அப்படின்னா, நீங்கள் பயங்கரவாதம் அப்படின்றது யாரு செஞ்சாலும், எந்த சமயத்தில் இருந்தவங்களா இருந்தாலும், என்ன நிறம் என்ன இனம் எல்லாம் பாகுபாடு பார்க்காம பயங்கரவாத செயல் அப்படின்றது பயங்கரவாத செயல் தான். ஆனால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஆட்களாக இருந்தாங்க அப்படின்ற போது அவனுக்கு ஷூட்டர்ன்ற பேரு, வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவனுக்கு வந்து பயங்கரவாதின்னு பேரு. இந்த பாரபட்சத்தினாலதான் இன்னைக்கு மேற்குலகத்தோட டிக்ளைன் நடக்குதுன்னே சொல்லலாம் நம்ம.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆன்டிசெமிட்டிக் இன்சிடென்ட்ஸ், அதாவது யூதர்களுக்கு எதிரான செயல்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட 400% அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக மேலை நாடுகளில். இந்தியா போன்ற நாடுகளில் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கோம், நல்ல ஒரு அமைதி விரும்பக்கூடிய நாடு தான் நம்ம. ஆனால் நீங்கள் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மற்றும் அமெரிக்காவை குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 400% அதிகரிச்சிருக்கிறதா வந்து ஆய்வுகள் வந்து தெரிவிக்குது. இப்போ இவங்களுடைய யூதர்கள் அப்படின்றவங்க இவங்க வேர்ல்டு முழுக்க ஒரு த்ரெட்லேயே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் அக்டோபர் 7 அந்த ஹமாஸ் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இவங்க மேல இருக்கக்கூடிய தாக்குதல் அப்படின்றது மிகப்பெரிய லெவல்ல அதிகமாக இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ட்ரம்ப் இப்போ வாய்கிலேயே பேசிட்டு இவங்க தான் உலகத்திலேயே ரட்சிக்கக்கூடியவங்க, நாங்கள் தான் உலகத்தையே காப்பாற்றக்கூடியவங்கன்னு பேசிட்டு இவங்களுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு அப்படின்னு பாருங்க. அவங்களுக்கு ஏற்கனவே த்ரெட் இருக்குது. 4329 இன்சிடென்ட்ஸ் இந்த 2024 மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார் லெஃப்டை சேர்ந்தவங்க 4329 4329 இன்சிடென்ட். இந்த ஃபார் ரைட்டை சேர்ந்தவங்க 461 இன்சிடென்ட்டு. அதன் பிறகு மத ரீதியான தாக்குதல் அப்படின்றது 824 இன்சிடென்ட். ஸோ இந்த டேட்டாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக தெரியும் இவங்களோட அரசியல் எந்த அளவுக்கு வன்முறையானது, இவங்களுடைய அரசியல் முதிர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கான வயலன்ஸ் வந்து இருக்கு. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளை இவங்க ப்ரோட்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே நம்மெல்லாம் ஏதோ காட்டு மிராண்டிகள் ரேஞ்சுக்கு இவங்க போர்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இந்த ஏடிஎல் சர்வே சொல்லக்கூடியது 400% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ், இப்போ ஹார்வர்ட் போன்ற இதுல ஓப்பனாகவே கருத்தரங்கு நடத்த வேண்டியது, அதாவது ஒரு யூனிவர்சிட்டி அதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசியல் அறிவு, அரசியல் சம்பந்தப்பட்ட நம்ம இருக்கக்கூடிய கருத்தரங்குகள் எல்லாமே அவசியம். அரசியல் எல்லாம் அவங்க வந்து படிக்கக்கூடாது, அது மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஒரு சமூகத்தையோ இல்லை ஒரு இனத்தையோ நீங்க வந்து வன்மம், வெறுப்பு இதை மட்டும் விதைக்கிறதுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தீங்கன்னா அது கண்டிப்பா தவறு. பல இடங்கள்ல இது நடந்துகிட்டு இருக்கு அமெரிக்கால. ட்ரம்ப் இப்போ 60 பில்லியன் எய்டை கட் பண்ணதுக்கு காரணமே அதுதான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு. ஆனா ட்ரம்ப்போடைய அவங்களுடைய காவல்துறை எந்த அளவுக்கு வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. யூதர்கள் மேல தாக்குதல் அதிகமாக நடக்குது. இது யூதர்களுடைய மியூசியம். அங்க இருக்கக்கூடிய டிப்ளமேட்ஸ் அட்டன் பண்றாங்க. டிப்ளமேட்டுக்கு தான் நீங்க இருக்கிறதுலே அதிகமான செக்யூரிட்டி கொடுப்பீங்க. எந்த நாட்டு தூதரக அதிகாரிகளா இருந்தாலும் அவங்க கலந்துக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ல அந்த நாட்டோடைய மாநிலத்தோட காவல்துறை அப்படின்றது அதிகபட்சமான விழிப்புணர்வோட ஒரு இது கொடுப்பாங்க. அதையும் மீறி ஒருத்தன் கன் எடுத்துட்டு ஓப்பனா உள்ள போய் சுடுறான் அப்படின்னா அமெரிக்கா எவ்வளவு பெரிய ஒரு ஜோக்கா இருக்குது அப்படின்றத பாருங்க. அங்க எல்லார்ட்டையுமே அவங்களோட மக்கள் தொகையை விட துப்பாக்கியோட கலாச்சாரம் எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். இது எவ்வளோ பெரிய ஒரு தின் இதில் தான் america வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. உலகம் முழுக்க பாடம் எடுப்பாங்க, இங்கே கிரைம் ரேட் இங்கே இருக்கு, இந்தியாவை காமிச்சா இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இன்சிடென்ட்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ எந்த அளவுக்கு இது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2023 இந்த தாக்குதல் நடக்கும்போது நான் சொல்லியிருந்தேன், உலகம் முழுக்க இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், the world will get polarised, இந்த மாதிரி அதிகமான ஒரு வெறுப்பு இதை வந்து உலகம் முழுக்க நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு அதுதான் எக்ஸாக்டாக நடந்திருக்கு. அர்ஜென்டினா நாட்டில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய பள்ளிக்கூடங்கள், ஜூயிஷ் ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்டு வராதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு த்ரெட் இருக்கு. நீங்க இதுதான் என்னோட ஐடென்டிட்டி, நான் தான் யூதன் அப்படின்னு சொல்லி நீங்க போனீங்கன்னா அந்த நாட்டில் குழந்தைகள் கூட சேஃபா இல்லாத அளவுக்கு அர்ஜென்டினா இருக்கு. கனடாவுடைய அன்றைய பிரதமர் ஜஸ்டிந்தர் ட்ரூடோ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்ட்டு. இது பார்த்தா பயமா இருக்குன்ற வார்த்தையை மக்கள் சொல்லலாம், நாட்டை ஆளக்கூடிய பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா முழுக்க இந்த இன்சிடென்ட்ஸ் நிறையா நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்தியா போன்ற நாடுகளில் நமக்கு பெரிய லெவலுக்கு இல்லை. நம்ம மக்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அடிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 1000 கருத்து வேறுபாடுகள் நமக்குள்ளே இருந்தாலும் நம்மளுடைய சமூகம், நம்மளுடைய மக்கள் அப்படின்றது என்றைக்குமே அந்த அளவுக்கு வெறுப்பை வளர்க்கக்கூடிய ஒரு சமூகம் கிடையாது. இப்போ டிஜிட்டல் ஸ்பேஸ்ல இன்னும் மோசமா இருக்கு. அந்த யூதர்களோட ஐடென்டிட்டி எடுக்கட்டும். இப்போ ஆஸ்திரேலியாவில் பார்த்தோம், 2 டாக்டர்ஸ், மருத்துவ தொழிலில் இருக்கவங்க, மருத்துவர்களாக இருக்கவங்க, செவிலியர்களாக இருக்கவங்க எந்த அளவுக்கு ஹேட்டை கொண்டு வந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆன்லைன் முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்குது. ஸோ நான் என்னோட எல்லா வீடியோஸ்லையும் நான் கலந்துக்கக்கூடிய பொது நிகழ்ச்சிகளும் நான் சொல்றது ஒன்று தான், தயவு செய்து அந்த வெறுப்புக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க, அந்த வெறுப்பை பரப்பாதீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எந்த மொழி எந்த இனம் அதெல்லாம் விஷயமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்குமே பேச்சுவார்த்தை, அரசியல் ரீதியான ஒரு தீர்வு இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம இருக்கக்கூடிய வன்மத்தை கொண்டு போய் ஆன்லைன்ல போட்டு அது இன்னொருத்தவங்களுக்கு போறது வேற. நான் சில டைம் வன்மமா பதிவுகள் போட்டிருக்கேன் பாகிஸ்தானுக்கு எதிராக. ஆனா தனி மனிதர்களுக்கு எதிராகவோ ஒரு சமூகத்துக்கு எதிராகவோ நான் என்னைக்குமே போட்டது கிடையாது. ஏன்னா என் மக்களை கொல்லக்கூடிய அந்த நாட்டுக்கு எனக்கு எந்த விதமான ஒரு அன்போ பாசமோ இருக்க முடியாது. இப்போ இந்த இடத்துல இன்டர்னல் செக்யூரிட்டி அப்படின்றது america வில் எந்த அளவுக்கு ஃப்ரெஜைலாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நீங்கள் இன்னொரு இதை எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் அதிகமாக அதிகமாக israel உள்ளேயே அதிகமான போலரைசேஷன் நடக்குது. அவங்க ஒரு மாடரேட்டாக இருக்கக்கூடிய சமூகம் எல்லாமே இப்போ அவங்க வந்து ஃபார் ரைட்டை நோக்கி போகிறாங்க. israel டேர்ம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேசின என்னுடைய israel சில நண்பர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எங்களுக்கே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரிலீஜியஸாக மாறிட்டு இருக்காங்கன்ட்டு. இதுவுமே டேஞ்சர். ஏன்னா இவங்க வெளியில பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் அந்த வெறுப்பை கொண்டு வரும்போது அது பார்த்தீங்கன்னா அந்த தாக்கம் முழுக்க பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன், குறிப்பாக காசால வருது. காசா இனிமே வாழக்கூடிய பூமியானே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலைமையை சந்திச்சிருக்குது. பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்களுக்கு காசாவுடைய மக்கள் மற்றும் ஹமாஸ் இது ரெண்டும் வேற வேற அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்க தெரியல. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல ஹமாஸுக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்காங்க காசால. தயவு செய்து பிணைய கைதிகளை கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு. அதே காசா பாலஸ்தீனர்கள் வசிக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதி, அது பாலஸ்தீன் அத்தாரிட்டியோடைய கண்ட்ரோல்ல வருது. பாலஸ்தீன் அத்தாரிட்டி கண்ட்ரோல்ல இருக்க இடத்துல பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வயலன்ஸும் எதுவுமே கிடையாது. ஆனா காசா இவங்க தேர்ந்தெடுத்த ஹமாஸ் அவங்களுடைய இது வந்த பிறகுதான் இந்த பயங்கரவாத செயலுக்கு இப்ப அந்த மக்கள் விலை கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுமையான விஷயம் அது. சம்பந்தமே இல்லாம அவ்வளோ பேர் இறந்திருக்கிறாங்க. அடிப்படையா இந்த அக்டோபர் 7ஆம் தேதி இந்த பயங்கரவாதிகள் பண்ண அந்த படுகோழைத்தனமான தாக்குதல், இன்னொரு நாட்டுக்குள்ள போய் பெண்கள், குழந்தைகள் இந்த மாதிரி, அது ரொம்ப ஒரு மாதிரி மோசமான, நீங்க சுட்டுக் கொல்றது கூட வேற, ஆனா வார்த்தைகளே விவரிக்க முடியாத அளவுக்கு அந்த தாக்குதல் இருந்துச்சு. இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நரேட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை அப்படியே பஹல்காம் கொண்டு வந்து இங்க ஃபிட் பண்ண வேண்டியது. காசா, israel, இந்தியா, காஷ்மீர் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் இங்க செட் பண்ண வேண்டியது. காசால தேர்தல் நடந்துச்சா, இல்ல காசால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நடந்துச்சா, காசால டூரிசம் போயிட்டு இருக்காங்களா, காசால டெவலப்மெண்ட் அவங்க மக்கள் யாராவது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அரசியல் தலைவர்கள் யாருமே கிடையாது. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏன் சென்சிட்டிவ் அப்படின்ற போது, நம்மளுடைய காஷ்மீர் மக்களுக்கு எதிராக நாம ஆன்லைன்ல அவ்வளோ வஞ்சத்தை பார்க்க முடியுது, அவ்வளோ வெறுப்பை பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப தவறான செயல். இவங்க உலகம் முழுக்க என்ன தப்பை பண்றாங்களோ அதே தப்பை தான் நாமும் பண்றோம். ஒரு 5% 10% பேர், 10% ரொம்ப அதிகமாக சொல்றேன், 5% இருக்கக்கூடிய பேர் அங்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா அவங்களாம் ராணுவம், NIA, JNK காவல்துறை போன்றவங்க பார்த்துக்குவாங்க. ஆனா மொத்த மக்களையுமே நம்ம இது பண்ணும்போது இத்தனை வருட காலம் நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு நம்மளுடைய வரி பணத்துல தான் அரசாங்கம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து அந்த மாற்றத்தை நம்ம வெறும் ஆன்லைன் வெறுப்புல மட்டும் கொண்டு போய் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்னையை பொறுத்த வரைக்கும் தவறானது. என் மேலே கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியுது தெரியாதது வேற, வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ இப்போ ஹமாஸ் சம்பந்தப்பட்ட சில இன்சிடென்ட்ஸ் எங்கேயுமே நடந்திருக்கு. கேரளால பார்த்தீங்க அப்படின்னா 2023 அக்டோபர் 17ஆம் தேதி காலித் மாஷல் அப்படின்ற ஹமாஸோட தலைவன் ஆன்லைன் காணொலி மூலியமா அங்கே இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமா வந்து பேசினதை பார்த்தோம். காலித் மஷால் பேசும்பொழுது பாலஸ்தீனை மட்டும்தான் அங்கே பேசினாங்க, காசா மட்டும்தான் பேசினாங்க.
இன்டர்னலா இந்தியாவை பத்தி பேசல. ஆனா இந்த பிளாட்ஃபார்ம், இந்த நெரேட்டிவ் நமக்கு தேவையா அப்படின்றத யோசிக்கணும். நம்மளுடைய கொள்கை அப்படின்றது நமக்கு எந்த நாடு சப்போர்ட்டா இருக்கு, எந்த நாடு சப்போர்ட்டா இல்லை அப்படின்றத பார்த்து நகரணுமே தவிர, எனக்கு ஒரு தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருக்கு, எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு சமயத்தின் மேல ஒரு இது இருக்கு, பற்று இருக்கு அப்படின்னு போறது வந்து கண்டிப்பா நம்ம தேசத்தையே பாத்தீங்கன்னா வெளியில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே நாம ஸ்பிளிட் ஆகி சண்டை போடக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடும். பட் இது எல்லாமே தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்க நடக்குதா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஊரில் ஒரு இன்சிடென்ட் கூட அது மாதிரிலாம் நடக்கல. பட் சில இன்சிடென்ட்ஸ் அங்கே நடந்திருக்கு. பிப்ரவரி 17, 2025 பாலக்காடில் பார்த்தீங்க அப்படின்னா ஹமாஸ் தலைவர்களுடைய ஃபோட்டோஸ், யாயா சின்வர், இந்த இஸ்மாயில் ஹனியா, ஹசன் நஸ்ருல்லா போன்ற இவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கு. இப்போ இவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அடிப்படையாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, இவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? பாலஸ்தீன் மக்களுக்கு இந்தியா ஆதரவு இப்பவும் கொடுத்துட்டு இருக்காங்க. உலகத்திலே அதிகமா நிதி உதவி வழங்கக்கூடிய நாடுகள்ல பாரதம் ஒன்னா இருக்குது. நாம என்னென்ன தேவையோ அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் பயங்கரவாதத்தை எந்த விதமான ஃபார்ம்லையும் நம்ம ஆதரிக்க முடியாது. israel நமக்கு ரொம்பவும் ஒரு நட்பு நாடு. இத்தனை யுத்தங்கள்லையுமே ரஷ்யா கூட கூட நிற்காதனால இப்ப நீங்க பஹல்காம் தாக்குதல்ல கூட அந்த தீவிரவாதத்தை தீவிரவாதம்னு கண்டிச்சு அதுக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ நாங்க கூட நிக்கிறோம்னு சொல்லி பல முக்கியமான உதவிகளை அவங்க இன்னைக்கு நாட்டுக்காக செஞ்சுட்டு வராங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நம்ம போட்டுட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்க விவசாயத்துக்கு ஒரு உயிர் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது சொட்டு நீர் பாசனம் தான், ட்ரிப் இரிகேஷன் தான். அந்த டெக்னாலஜி இந்தியாவுக்கு கொடுத்தது israel. இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு தனி அதிகாரி, அவங்களுடைய பெஸ்ட் எக்ஸ்பர்ட் வாட்டர் அட்டாச்சி அப்படின்னு சொல்லி ஒரு தனி பதவியை உருவாக்கி அவர் இந்தியாவில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸ். இங்க இருந்து நம்மளுடைய விவசாய சேனல்கள் நீங்க எதுல பார்த்தீங்கன்னாலும் சரி, விவசாயிகளோட பதிவுகளை பார்த்தீங்கன்னாலும் சரி, சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நிலத்தடி நீர் அபாயகரமான லெவல்ல கீழே போயிட்டு இருக்குன்ட்டு. 2018ஆம் ஆண்டு வறட்சி வந்து என் தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரமும் அழிஞ்சு போகும்போது அதை காப்பாத்துறதுக்கு நான் ஒரு போர்வெல் போடும்போது பார்த்தீங்கன்னா 1173 அடி உள்ள போய் எனக்கு தண்ணி கிடையாது. இந்த மாதிரியான வாழ்வாதார பிரச்சனைகள்ல israel பெரிய அளவுக்கு இந்தியாவை தொழில்நுட்பம் எல்லாத்தையுமே ஃப்ரீயா கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய நட்பு நாடுகள் எது, நமக்கு யார் கூட நிற்கிறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு விருப்பு வெறுப்பு ஒன்று இருக்கலாம், அது வேற விஷயம். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாடுன்னு வரும்போது நம்ம நாட்டுக்கு நன்மை அப்படின்ற இருக்கக்கூடிய நட்பு நாடுகள் யாரு, எதிரி நாடுகள் யாரு அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு நம்ம போனாதான் நமக்கு அது பெனிஃபிட்டா இருக்கும். நம்ம சுயநலமாக கூட இருப்போம், நமக்கு அது பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஏன்னா பல விஷயங்கள் இப்போ இந்த டெக்னாலஜி எல்லாம் ஜெர்மனியோ இல்லை அமெரிக்காவோ யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. இந்த தொழில்நுட்பத்தை அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து நமக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் அங்கே பொதுமக்கள் கொல்லப்படுறதை நம்ம ஆதரிக்க முடியாது. டூ நேஷன் தெரியல, இந்தியா தெளிவாக தான் இருக்கிறாங்க.
பாலஸ்தீனும் இருக்கணும், இஸ்ரேலும் இருக்கணும், அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ராஜாங்க ரீதியாக நமக்கு கொள்கை அப்படின்றது ரொம்ப தெளிவான ஒரு நடுநிலையான கொள்கை இருக்கு. பட் அதே சமயம் இதுக்கு காரணம் காட்டி நம்ம வந்து எந்த ஒரு பயங்கரவாத செயலுக்கும் ஆதரவு தெரிவிக்க முடியாது. இந்த நிகழ்வுகள் போக போக பார்த்தீங்கன்னா என்னோட மலேசியன் நண்பர்கிட்ட நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு இதே மாதிரியான போலரைசேஷன் ஒரு அஜெண்டாவாகவே டிரைவ் பண்ணப்படுது. நீங்களும் என்னுடைய நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாருக்குமே ஒரு அன்பான வேண்டுகோள், இதை ஹைலைட் பண்ணுங்க, பட் அதை வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பதில் கொடுக்காதீங்க, அதை ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.